Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னி, கடலை பருப்பு சின்ன வெங்காயம் வச்சு ஒரு சட்னி செய்யலாம். அதுக்கு நான் வந்து கடலை பருப்பு, மிளகாய், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடலை பருப்பு, மிளகா வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு அதை நல்லா ஆற வச்சிடலாம். நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம அந்த கடாயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயமும் இப்போ நல்லா வதக்கியாச்சு. அதையும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு மிளகா, கடலைப்பருப்பு, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, அது கூடவே கொஞ்சம் புளி சேர்த்துட்டு இதை முதல்ல அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. நமக்கு இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது கூட ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அது கூட கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இந்த சட்னி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.